Hello guys, welcome to Thangam channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கனவா தொக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கனவா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், ஒரு 10 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், 5 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், ஒரு பிடி கருவேப்பிலை கொத்தமல்லி, 2 தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், கார மிளகாய் தூள் ஒரு அரை ஸ்பூன் போதும், உப்பு தேவையான அளவு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு. ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் கனவா வந்து எப்படி ஊற வச்சு செய்யணும்னு. அதே ப்ரொசீஜர் தான் நான் ஃபாலோ பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னா குழம்பு மிளகாய்த்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கார மிளகாய்த்தூள், ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் தயிர் போட்டு மிக்ஸ் பண்ணி 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். வாங்க இப்போ சமையல் கொள்ள போகலாம். இப்போ நான் கடாயில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன், நார்மல் கடாயில். இப்போ கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் 6 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ சின்ன ஸ்பூனால் ஒரு அரை ஸ்பூன் கடுகு. இப்போ ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சிடுச்சு. திரும்ப அடுப்பை ஹை மோடில் வச்சுட்டேன். இப்போது பூண்டு போட்டுக்கலாம். தட்டி வச்சு பூண்டு போட்டிருக்கேன். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக ஒரு அரை ஸ்பூன் உப்பு. ஏன்னா ஏற்கனவே அதில் உப்பு போட்டிருக்கேன், அதனால் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 1/2 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் காரமிளகாய் தூள். நான் ஏற்கனவே இதில் காரம் போட்டிருக்கேன், அதனால் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கனவாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை, அதுலேருந்து தண்ணி வந்துருக்கு பாருங்கள். இந்த தண்ணியிலே கொஞ்சம் நல்லா வேகட்டும். திரும்ப மூடி போட்டு மூடிடலாம். நம்ம கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வெந்துச்சுன்னா கனவா வந்து ரப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்லோ பண்ணிட்டேன். கைவிடாமல் கலரணும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கனவா வெந்துடுச்சு. கனவா தொக்கு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த Thangam channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.